அதாவது தமிழகம் முழுவதுமே வெப்ப காற்றானது பயங்கரமாக வீசி வருகிறது. தஞ்சை மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களாக 100 டிகிரியை தாண்டி வெப்ப காற்றானது வீசி வருகிறது, வெப்பம் பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் இன்று கத்திரி வெயிலானது தொடங்கியுள்ளது. வழக்கத்தை விடவும் வெப்பமானது இன்று அதிக அளவில் காட்சி அளிக்கிறது. இந்த நிலையில் தஞ்சை குந்தவை அரசு குந்தவை நாச்சியார் கல்லூரி அருகே உள்ள அரசு ஐடிஐ மைதானத்தில் ஒரு காற்று சுழற்சி ஏற்பட்டு அந்த பகுதியில் உள்ள மண்ணானது தரையிலிருந்து விண்ணளவிற்கு, அதாவது ஆகாயம் அளவிற்கு செல்லக்கூடிய அந்த வெப்ப காற்று சுழற்சியானது காட்சியளித்துள்ளது. இதனை அப்பகுதியில் பார்த்த மக்கள் வியப்புடன் பார்த்து சென்றனர். மேலும் அதாவது அதீத வெப்பம் அல்லது அதாவது ஆங்கிலத்தில் இன்டென்சிவ் ஹீட் என்று சொல்வார்கள். அதீத வெப்பம் காரணமாக ஒரு பகுதியில் வெற்றிடம் ஏற்படும். அந்த வெற்றிடம் ஏற்படும் பொழுது அது சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து அந்த வெற்றிடத்தில் இருப்பதற்காக வரும் காற்றானது சுழற்சி ஏற்படும். இந்த சுழற்சி ஏற்பட்டு தரைப்பகுதியில் உள்ள பொருட்களை எடுத்து மேலே செல்லும் அளவிற்கு அந்த சுழற்சியானது காட்சியளிக்கும். அதுபோன்ற ஒரு சம்பவம் தான் தற்பொழுது அரசு ஐடிஐ மைதானத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்த வெப்பச்சலனம், அந்த அதீத வெப்பத்தின் காரணமாக இந்த வெப்ப காற்றானது சுழற்சி இருந்த நிலையில் மணலானது தரையிலிருந்து ஆகாயம் வரை சென்ற காட்சியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அந்த பகுதியில் சென்ற மக்கள் அனைவரும் வியப்புடன் கண்டு சென்றனர். இதன் காரணம் என்னவென்றால் அதிகமான வெப்பம் காரணமாகவே இது போன்ற சம்பவம் நடைபெறுகிறது. வெப்பம் தணியாத நிலையில் பொதுமக்களும் தஞ்சை மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதுமே வெப்பத்தின் காரணமாக பொதுமக்கள் வெளியில் வரும் சூழ்நிலையில், வெளியில் வரும் பொழுது அச்சத்தில் இருக்கும் சூழ்நிலையில் இது போன்ற இந்த சம்பவமானது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன், சுமார் 2 ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் சென்றவர்கள் அனைவருமே இன்று அதனை கண்டு சென்று செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை பார்ப்போம். இணைந்திருங்கள். இது News7 Tamil.